சிங்கப்பூரின் வரலாறு. சிங்கப்பூர் என்பது மிக சிறியதானாலும் மிகுந்த வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட நாடாகும். அதன் வரலாற்று பயணத்தை பின்வருமாறு பார்க்கலாம். தொடக்க காலம், அதாவது பதினாலாம் நூற்றாண்டு. சிங்கப்பூரின் ஆரம்ப நிலை தெற்காசிய வரலாற்றில் ஆவணங்களில் தெமசெக் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினாலாம் நூற்றாண்டில் பாலி மகாராஜா சங்க நிறுவனத்தின் கீழ் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் அது ஒரு முக்கிய கடற்புற விசைப்படகு தளமாக இருந்தது. சங்கநிலை மற்றும் சிங்கப்புரா பதினாலாம் நூற்றாண்டு. இந்த பகுதி பழைய மலாய் அரசர்களால் மற்றும் மஜபாஹிட் ஆயுத்தா அரசுகளில் கட்டுப்பாட்டில் இருந்தது. சர்வதேச வர்த்தக தளமாக இருந்த சிங்கப்பூரை பாலேபாங் இளவரசர் சங்கநிலா உத்தமா கண்டுபிடித்து சிங்கப்புரா, அதாவது சிங்கத்தின் ஊர் என பெயரிட்டார். இது மலாய் வரலாற்றின் முக்கியமான அத்தியாயமாகும். ஐரோப்பியர்களின் வருகை ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வரை. ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போதாம் ஆண்டு பிரிட்டிஷ் அதிகாரி ஸ்டாம்போர்டு ராஃபில் சிங்கப்பூரை ஒரு வணிக தளமாக உருவாக்கினார். இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆட்சியில் ஒரு முக்கியமான வர்த்தக கட்டுப்பாட்டு மையமாக வளர்ச்சி பெற்றது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் இது முழுமையாக பிரிட்டிஷ் கொலோனியாவாக மாறியது. ஜப்பானிய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் சிங்கப்பூரை கைப்பற்றியது. ஜப்பானியர் அதை சியோனான் என்று பெயரிட்டனர். இந்த ஆட்சி மக்கள் மீதான கொடூரம், உணவு பற்றாக்குறை போன்ற கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஜப்பானியர் தோல்வியடைந்த பிறகு இதன் மீண்டும் பிரிட்டிஷ் ஆட்சிக்குள் வந்தது. சுதந்திர போராட்டம் மற்றும் மலேசியாவுடன் இணைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் சிங்கப்பூர் சுயேட்சையுடன் ஒரு அரசாங்கத்தை அமைத்தது. லீ குவான் you முதல் பிரதமராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சிங்கப்பூர் மலேசியாவுடன் இணைக்கப்பட்டது. ஆனால் சில அரசியல் சமூக முரண்பாடுகளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் தனி நாடாக பிரிந்தது. சிங்கப்பூர் ஒரு தனி நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு முதல் இன்று வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஒம்போதில் சிங்கப்பூர் ஒரு தனி நாடாக அறிவிக்கப்பட்டு லீ குவான் யூவின் தலைமையில் மிகுந்த பொருளாதார வளர்ச்சியடைந்தது. தற்போது இது உலகளாவிய வர்த்தக மையமாக தொழில்நுட்ப வளர்ச்சியில் முன்னிலை வகிக்கிறது. முக்கியமான அம்சங்கள். சிங்கப்பூரின் உலகில் ஒரு மிகச் சிறிய நாடாக இருந்தாலும் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்துள்ளது. பல்வேறு கலாச்சாரங்கள், மொழிகள் உள்ள பன்னாட்டு நகரமாக இது உருவாகியுள்ளது. சுத்தமான மற்றும் சிறப்பாக திட்டமிடப்பட்ட நகரமாகும். அது உலகின் முன்னணி இடம் பிடித்துள்ளது.
சிங்கப்பூரின் வரலாறு அது ஒரு சிறிய மீன்பிடி கிராமத்திலிருந்து உலகளாவிய பொருளாதார மையமாக மாறியதற்கான சாட்சியாக திகழ்கிறது. இதை மேலும் விரிவாக பார்ப்போம். சிங்கப்பூரின் சிறப்புகள். சிங்கப்பூர் என்பது ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் உலகளாவிய பல தனித்தன்மைகளை கொண்ட ஒரு வளர்ச்சியடைந்த நாடாகும். அதன் சிறப்புகள்: பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம். உலகளாவிய வணிக மையம். சிங்கப்பூரில் உள்ள முக்கியமான பேங்கிங் மற்றும் வணிகத்தளமாக விளங்குகிறது. தொழில்நுட்ப முன்னேற்றம். மேம்படுத்தப்பட்ட A I, robotic, smart city technologies உள்ளிட்டவை அதிகமாக வளர்ந்துள்ளது. துறைமுகம் மற்றும் விமான நிலையம். உலகின் மிகப்பெரிய பரிமாற்ற துறைமுகங்களில் ஒன்றாக இது உள்ளது. சாங்கி விமான நிலையம் உலகின் சிறந்த விமான நிலையங்களில் ஒன்றாக மதிக்கப்படுகிறது. சுற்றுலா மற்றும் இயற்கை அழகு. மெர்லின் சிலை சிங்கப்பூரின் அடையாள சிற்பமாக இது விளங்குகிறது. மரினா பே சாண்ட்ஸ் உலகளவில் பிரபலமான பொலிவான ரிசர்ட் மற்றும் ஹோட்டல். சந்தோஷா தீவு செந்தோசா தீவு. Universal Studios, Adventure Cove water park போன்ற பிரபலமான சுற்றுலா இடங்கள் உள்ளன. கிராண்ட் பை the by நவீன தொழில்நுட்பத்துடன் இயற்கை பெரிதாக இணைக்கப்பட்டு ஒரு பூங்கா. Singapore zoo and night safari. Singapore zoo மற்றும் நைட் சஃபாரி உலகத்திலேயே சிறந்த விலங்குகள் பூங்கா மற்றும் இரவு பருவ விலங்குகள் தனியான பூங்கா. பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறை. உலகின் மிக பாதுகாப்பான நாடுகளில் ஒன்று சிங்கப்பூர். குற்றச் சம்பவங்கள் மிக குறைவாகவே இடம்பெறுகிறது. சுத்தமான மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. சாலைகளில் குப்பை தேங்குதல், புகைப்பிடித்தல், விளம்பரப்படுத்தப்படாத சுகாதார ஒழுங்குமுறைகள் போன்றவை மிகவும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஜீரோ கரப்ஷன் கண்ட்ரி. அரசு மற்றும் தனியார் துறையில் ஊழல் இல்லாத மிகச் சுத்தமான நாடுகளில் ஒன்று. கல்வி மற்றும் ஆராய்ச்சி. உலகளாவிய தரத்தில் கல்வி. National University of Singapore N U S, Nanyang Technology of University N T U ஆகியவை உலகின் சிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக உள்ளது. தொழில்நுட்ப ஆராய்ச்சி மையம், ஏஐ, பயோடெக்னாலஜி, ஸ்மார்ட் சிட்டி போன்றவை புதிய கண்டுபிடிப்புகள் இங்கு அதிகம் நடைபெறுகிறது. கலாச்சாரம் மற்றும் மக்கள் ஒற்றுமை. பன்முக மத மொழிகள், கலாச்சாரங்கள். மலாய், சீனர், இந்தியர், தமிழர் போன்ற பல்வேறு இனத்தின் ஒரே நாட்டின் ஒற்றுமையாக வாழ்கிறார்கள். மலாய், தமிழ், ஆங்கிலம், மந்தரின் இங்கு நான்கு மொழிகளும் அதிகாரப்பூர்வமாக மொழிகளாக உள்ளன. தீபாவளி, ஹராயா, சீன புத்தாண்டு போன்ற பண்டிகைகள் அனைத்தும் அரசு விடுமுறையாக அனுசரிக்கப்படுகின்றன. சிறப்பான பொது போக்குவரத்து. சிங்கப்பூரின் எம்ஆர்டி மாஸ் ரேபிட் டிரான்சிட் உலகின் மிகச் சிறந்த மேம்படுத்தப்பட்ட புவி கடந்த ரயில்வே அமைப்புகளில் ஒன்றாக உள்ளது. பஸ் அண்டு டாக்ஸி சர்வீஸ் மிக சிறப்பாக கட்டுப்படுத்தப்பட்ட, சுத்தமான மற்றும் சரியான நேரத்தில் இயக்கப்படும் போக்குவரத்து அமைப்பு உள்ளது. ஊர் முழுவதும் ஒய்ஃபை வசதி. மக்கள் எங்கு சென்றாலும் இலவச வயர்லெஸ் ஒய்ஃபை இணைப்பை பெறலாம். வணிக மற்றும் வேலைவாய்ப்பு. வெளிநாட்டு முதலீடுகள் அதிக பல்வேறு நிறுவனங்கள் மற்றும் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் இங்கு தங்களது அலுவலகங்களை வைத்துள்ளது. தொழில் வாய்ப்புகள் அதிகம். புதிய தொழில்நுட்பங்களில் வேலை வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. சிறந்த மருத்துவம் மற்றும் ஆரோக்கியம். உலகில் சிறந்த மருத்துவமனைகள் Singapore General Hospital, Raffles Medical Group போன்றவை உலகளவில் உயர்ந்த தரத்தில் உள்ளவை. மெடிக்கல் டூரிசம் ஹப். வெளிநாடுகளில் இருந்து மருத்துவ சேவைக்காக சிங்கப்பூருக்கு வரும் மக்கள் அதிகம். கவர்மெண்ட் ஹெல்த் கேர் ஸ்கீம். மக்கள் அனைவரும் மருத்துவ வசதி அரசால் அளிக்கப்படுகிறது. சிங்கப்பூர் ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் அதனுடைய தொழில்நுட்ப வளர்ச்சி, பாதுகாப்பு, கல்வி, சுற்றுலா, சுத்தம் மற்றும் மக்களின் ஒற்றுமை ஆகியவை அதை உலகளவில் சிறந்த நாடுகளில் ஒன்றாக மாற்றியுள்ளது. சிங்கப்பூரின் முக்கியமான பொருளாதார துறைகள். நிதி மற்றும் வணிகத்துறை. சிங்கப்பூர் எக்ஸ்சேஞ்ச் உலகளவில் முக்கியமான பங்குச்சந்தையாக விளங்குகிறது. வங்கிகள் டிபிஎஸ், ஓசிபிசி, யூஓபி போன்ற உலகின் முன்னணி வங்கிகள் இங்கு இயங்குகிறது. கிரிப்டோ கரன்சி, ஃபின்டெக்ஸ் வளர்ச்சி. பிளாக் செயினி, டிஜிட்டல் பேங்கிங் போன்ற நவீன நிதி தொழில்நுட்பம் அதிக அளவில் வளர்ந்திருக்கிறது. வர்த்தகம் மற்றும் ஏற்றுமதி. உலகின் மிகப்பெரிய ஏற்றுமதி நாடுகளில் ஒன்று. சிங்கப்பூரின் மொத்த வருவாய் அறுபத்தஞ்சு சதவீதம் ஏற்றுமதியிலிருந்து பெறப்படுகிறது. ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் semiconductors, electronics, medical product, petroleum போன்றவை முக்கியமானவை. துறைமுக வர்த்தகம். சிங்கப்பூரின் துறைமுகம் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய சரக்கு துறைமுகமாக உள்ளது. தொழில்நுட்பம் மற்றும் R and D, A I, robotics, biotechnology, smart city development போன்றவை முன்னிலையில் உள்ளது. கூகுள், ஃபேஸ்புக், மைக்ரோசாஃப்ட் போன்ற எம்என்சிஎஸ் இங்கு ஆராய்ச்சி மையங்கள் கொண்டுள்ளது. ஸ்டார்ட் அப் ஹப். உலகின் முக்கிய டச் ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் உள்ள நாடுகளில் ஒன்று. சுற்றுலா மற்றும் அதிதி விடுதி துறை. சாங்கி விமான நிலையம் உலகின் சிறந்த விமான நிலையமாகும். Marina Bay Sand, Sentosa, Universal Studio போன்ற சுற்றுலா தலங்களும் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இருபது மில்லியனுக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள்.